Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜாண்டியர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜாண்டியரில் ஐம்பத்தி நாலு சைப்பர் அஞ்சு மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ஃபோர் வீல் டிரைவிங் டிராக்டருங்க. வண்டியுடைய ஹெச்பி அறுபத்தி மூணு ஹெச்பி வந்து வருங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. ஓனர் ஒரே ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். ஆயிரத்தி எழுநூறு சில்லரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்குங்க. நாலு டயருமே நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. வண்டியுடைய ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும். மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வித் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனும் வந்து வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது. வாழையோட்டருக்கு தேவைப்பட்டுனா தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. மற்றும் கலப்பைகளில் அஞ்சு கொத்து கலப்பையில் பெரிய கலப்பையெல்லாம் போட்டு தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. எம்பி ஃப்ளோவும் வந்து போட்டு பயன்படுத்திக்கலாங்க. வண்டியில் double clutch, power steering, oil brake மற்றும் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. ஜாண்டியெல்லாம் ஐம்பத்தி நாலு சைப்பர் அஞ்சு ஃபோர் வீல் டிரைவிங் மாடல் வண்டி, அறுபத்தி மூணு ஹெச்பிங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் அந்தியூருக்கு பக்கத்தில் சென்னம்பட்டி அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. டிராக்டர் மட்டும் வந்து கொடுத்துட்றாங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஜாண்டியர் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.